கோவை கரும்புக்கடை காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட சாரமேடு பகுதியில் இன்று சிசிடிவி கேமராக்களை கண்காணிக்கும் அறையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்த கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன். கோவை மாநகர் டி சிக்ஸ் கரும்பு கடை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கரும்பு கடை சாரமேடு பகுதியில் கண்காணிப்பு கேமரா திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கண்காணிப்பு கேமராவை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அவர் கூறுகையில், காவல்துறையினருக்கு ஒரு சிறந்த நல் வழிகாட்டியாக இருப்பது சிசிடிவி காட்சிகள். நடந்ததை நான்கு பேரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதை விட நடந்ததை நேரடியாக பதிவு செய்து அதில் யார் மீது தவறு உள்ளது, என்ன நடந்தது என்பதை கண்டு வழக்கு பதிவு செய்ய ஏதுவாக இந்த சிசிடிவி காட்சிகள் பேருதவியாக உள்ளது என்றார். இன்று பன்னிரண்டு கேமரா பொருத்தப்பட்டு அதனை கண்காணிப்பு செய்யும் அறையை திறந்து வைப்பது குற்றங்களை முழுமையாக தடுப்பதாக நான் கருதுகிறேன் என்றார். மேலும் செயின் பறிப்பு, திருட்டு உள்ளிட்டவைகளில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க இது மாதிரியான சிசிடிவி காட்சிகள் காவல்துறையினருக்கு முக்கிய நண்பனாக செயல்பட்டு வருகிறது என்றார். இந்த நிகழ்வில் கரும்புக்கடை பகுதியின் கவுன்சிலர் அஹ்மத் கபீர், கரும்புக்கடை பகுதி காவல் ஆய்வாளர் தங்கம், காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் மற்றும் தெற்கு உதவி ஆணையர் வீரபாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐயா அவர்கள் உத்தரவின்படி கோவை மாநகரின் அனைத்து இடங்களிலும் சிசிடிவி கேமரா வைக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலின்படி கோவை கரும்பு கடை காவல் நிலைய சிசிடிவி கேமரா திறப்பு விழாவிற்கு வருகின்றிருக்கும் நமது ஆணையாளர் ஐயா அவர்களையும் மற்றும் துணை ஆணையாளர் ஐயா அவர்களையும் மற்றும் எண்பத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலர் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதோடு இந்த நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும், அதாவது நாங்கள் வந்து ஐயா அவர்கள் உத்தரவுப்படி ஒவ்வொரு தெரு தெருவா வந்து நாங்கள் வந்து மீட்டிங் போட்டு இந்த கேமரா வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் அப்போ கவுன்சிலர் எண்பத்தாறாவது வார்டு கவுன்சிலர் நாங்கள் அணுகினோம். உடனே நாங்கள் சொன்னதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், பண்ணிடலாம், அந்த மீட்டிங்கில் நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வேண்டுகோள் அடங்கி உடனே வந்து கலந்து அனைத்து வியாபாரிகளும் அன்னைக்கு வந்த வியாபாரிகள் அனைவருமே நான் ஒரு இருபதாயிரம் தரேன், நான் ஒரு பத்தாயிரம் தரேன், நான் ஒரு பதினாயிரம் தரேன்னு சொல்லி அன்னைக்கே எங்களுக்கு அந்த அமௌண்ட் எல்லாமே கலெக்ட் ஆயிடுச்சு. இருபது கேமராவுக்குள்ள அமௌண்ட் கலெக்ட் ஆயிடுச்சு. அப்படி உடனே எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த அனைத்து வியாபாரி பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதுக்கு அடுத்தபடியா நான் ஒரு நன்றி சொல்லணும்னா அந்த நம்ம டிஸ்கோ காஜா அவர்கள் உண்மையிலே எங்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஆக்கம் ஊக்கம். நாங்க இப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொன்னா நாங்க புள்ளி மட்டும் வச்சு அவர் கோடு போட்டுருவார். அந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி சிறப்பான ஒரு அலங்காரம் அமைச்சு தந்த டிஸ்கோ காஜா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக நமது வார்டு கவுன்சிலர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறேன்.
கரும்பு கடை காவல் சரகத்திற்குட்பட்ட கண்காணிப்பு கேமராவை திறந்து வைக்க வருகை தந்திருக்கின்ற இந்த மாநகரத்தினுடைய வேணும்னு விரும்பணுமோ அந்த அளவுக்கு சிறப்பான முறையில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே வந்து அவங்களுக்கு பாராட்டுங்கிறதுனால தான் சொன்னேன் நான். அதே மாதிரி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே நம்முடைய ஆணையாளர்.
துணை ஆணையர் தெற்கு சண்முகம், எண்பத்தாறாவது வார்டினுடைய கவுன்சிலர் கபீர், ஏசி ரகுபதி, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கண்காணிப்பு கேமராக்கள் நம்முடைய மாநகரம் முழுவதும் அமைத்து அதன் மூலம் குற்றச் செயல்களை தடுக்க வேண்டும் என்று பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரக்கூடிய சூழலில் நம்முடைய கரும்பு கடை பகுதியில் ஒரு குறுகிய காலத்திலே கவுன்சிலர் கபீர் அவர்களுடைய தலைமையில் இங்குள்ள அனைத்து வியாபாரிகளும் ஒன்று சேர்ந்து மிக நேர்த்தியாக உயர் தொழில்நுட்பம் உள்ளடக்கிய இந்த கேமராக்களை இன்று இங்கு ஏற்படுத்தி நிறுவி இந்த பகுதியினுடைய பாதுகாப்பை முழுமையாக உறுதி செய்திருப்பதற்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை காவல்துறை சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இரண்டு இளைஞர்கள் இந்த கேமராக்களை அமைப்பது இரவும் பகலும் வேலை பார்த்து இந்த பணியை முடித்திருக்கிறார்கள்.
அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு வகையில் உதவி செய்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கரும்பு கடையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக குற்றங்கள் குறைந்த பகுதி. நம்முடைய கோவை நகரத்தில் உள்ள மற்ற காவல் நிலையங்களை ஒப்பிடுகையில் கரும்பு கடை பகுதியில தான் வந்து கிரைம் வந்து கம்மியா ரிப்போர்ட் ஆகிறது. இன்னும் கபீர் அவர்கள் சொன்னத போதை பிரச்சனை, முக்கியமா வந்து மாத்திரைகள் ஒரு சில நபர்கள் பகுதியில் வித்துட்டு இருக்கிறது தெரிஞ்சு அவர்கள் மீது நடவடிக்கை ஒரு பக்கம் எடுத்து வந்தாலும் தடுப்பு நடவடிக்கை என்பதுதான் நமக்கு குற்றங்களை நடக்காமல் தடுப்பதற்கும் அதன் மூலம் அமைதியை நிலைநாட்டுவதற்கும் உதவியாக இருக்கும். ஏன்னா ஒரு குற்றம் நடந்ததுக்கு அப்புறமா வழக்கு பதிவு செஞ்சு அந்த நபரை சிறையில் அடைத்து அந்த குடும்பத்தினர், தப்பு செய்யாத குடும்பத்தினர் எல்லாம் பாதிக்கப்பட்டு, ஒரு நபர் பண்ணக்கூடிய குற்றத்திற்காக மொத்த குடும்பமே பாதிக்கப்பட்டு அது மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குவதில் காவல்துறைக்கு கண்டிப்பாக உடல் தடுப்பு நடவடிக்கைகளில் அதிகமாக கவனம் செலுத்தும். இந்த கண்காணிப்பு பொறுத்த வரைக்கும் கண்காணிப்பு பணி என்கிறது சொல்லல. இங்க.
மூன்றாவது கண் திறப்பு விழாவிற்கு வந்த எங்கள் மாநகர காவல் ஆணையர் அவர்களையும் துணை ஆணையர் அவர்களையும் அவர்களையும் சிறப்பாக ஏற்பாடு செய்து இருபது கேமராக்கள் பொருத்தி கொடுத்த எண்பத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலர் அவர்களுக்கும் மற்றும் அவர் சார்ந்த மீட்டிங் போட்டு எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு வந்த வியாபாரிகள் எல்லாரும் உங்களால் முடிஞ்சது கான்ட்ரிபியூஷன் பண்ணீங்க. அதனால் ஐயா சொன்ன மாதிரி நாங்கள் சீக்கிரமாக வந்து ஒரு கேமரா இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்துச்சு. மேலும் நம்ம ஐயா சொன்ன மாதிரி இந்த ஏரியா வந்து ஒரு ஹைலி சென்சிட்டிவான ஏரியா. நாங்கள் கேமரா இந்த வாட்ச் நான் வந்து ஒரு ஆறு திருடன் கண்டி க- கண்காணித்து சரியான குற்றவாளியை பிடிச்சி நான் அவருக்கு தண்டனை வாங்கி ரிமாண்ட் பண்ண முடிஞ்சுச்சு. நம்ம என்பிடியில் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதனால் இந்த குற்றங்களை குறைவதற்கு முன்னுதாரணமாக இருந்த எல்லாரும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த நம்ம பகுதி கரும்புக்கடை பகுதி மக்களுக்கு காவல்துறை சார்பாக மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.